வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா. வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா. இறையத்தனைவோ அதுதானும் இலையிட்டுணலே தருகாலம் அறையிற்பெரிதா மலமாயை அலையப்படும் மாறினியாமோ மறையத்தனை மா சிறைசாலை வழியுய்த்துயர்வான் உருதேவர் சிறையைத் தவிரா விடும் வேலா திலதை பதிவாழ் பெருமாளே. வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா. இறையத்தனையோ அதுதானும் இலையிட்டுணலே தருகாலம் அறையிற்பெரிதா மலமாயை அலையப்படுமாறினியாமோ. வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வடிவேல் முருகனுக்கு அரோகரா.